இந்து மதத்தில் சாதி பிரச்சனை இருக்குது. படைக்கும் போதே ஒருத்தன் உயர்ந்தவன் ஒருத்தன் தாழ்ந்தவன் கடவுள் படைச்சதாக இந்து மதத்தில் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறாங்க. படைப்பிலே ஒருத்தன் உயர்ந்தவன் இன்னொருத்தன் தாழ்ந்தவன் ஒரு கடவுள் படைச்சிருந்தா அது கடவுளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது படைக்கும் போதே ஆணை உயர்ந்தவனாக பெண்ணை தாழ்ந்தவளாக படைத்திருக்கிறார் கடவுள் அப்படின்னு Bible சொல்லுது. அப்படின்னா இந்த Bible காட்டுற கடவுள் உண்மையான கடவுளாக இருக்க முடியுமா? கிறிஸ்தவத்தில் சமத்துவம் உண்டு, சம உரிமை உண்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. முக்கியமாக பெண்களுக்கு கிறிஸ்தவம் முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. அதற்கு ஆதாரமாக கிறிஸ்தவங்க Bible இருந்து காட்டுற ஒரு வசனம் எதுன்னா, கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்தில் 28ஆம் வசனம். அந்த வசனம் இப்படி சொல்லுது: யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். அதாவது இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஆண் பெண்ணு வித்தியாசம் கிடையாது. இயேசுவை நம்பினா அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரே நன்மை கிடைக்கும், வித்தியாசம் இல்லை அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. இதை வாசிக்கும்போது ஆண் பெண் இருவரும் சமம்னு Bible சொல்றதாக நம்ம நினைக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்தபோது பெண்களை அவர் உயர்த்தி காட்டுகிறார், அவர்களுக்கு மரியாதை கொடுக்கிறார் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. அப்போ Bible பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குது, பெண்கள் எந்த விதத்திலையும் தாழ்ந்தவர்கள் இல்லை அப்படின்னு போதிக்குது அப்படின்லாம் நாம் நினைப்போம். அதே போல் 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களில் கர்த்தருக்குள் ஸ்திரீ இல்லாமல் புருஷனும் இல்லை, புருஷன் இல்லாமல் ஸ்திரீயும் இல்லை, ஸ்திரீயானவள் புருஷனிலிருந்து தோன்றுகிறது போல புருஷனும் ஸ்திரீயினால் தோன்றுகிறான், சகலமும் தேவனால் உண்டாயிருக்கிறதுன்னு வசனம் சொல்லுது. அந்த வசனத்திலையும் ஆண் இல்லாமல் பெண் இல்லை, பெண் இல்லாமல் ஆண் இல்லை அப்படின்னு ரெண்டு பேரும் சமமாக இருக்கிறது மாதிரி காட்டப்பட்டிருக்கு. ஆனால் உண்மையிலே பெண்கள் ஆண்களை விட தாழ்ந்தவர்கள் என்கின்ற அந்த தவறான நம்பிக்கை இந்த உலகத்தில் பரவியதற்கு முக்கிய காரணமே Bible தான். இது பல பேருக்கு தெரியாது. ஆண் பெண் இருவரும் சமம் அல்ல அப்படிங்கிற கொள்கையை புகுத்தியதே Bible தான். Bible இல் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ரெண்டு பகுதிகள் இருக்குது. நாம் இப்போ வாசித்த எல்லா வசனங்களுமே புதிய ஏற்பாட்டில் இருக்கிற வசனங்கள். பொதுவாக புதிய ஏற்பாடுங்கிறது பழைய ஏற்பாட்டை விட முற்போக்கான போதனை உடையது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வசனங்கள் கூட பெண்கள் ஆண்களுக்கு சமம் அப்படிங்கிறது போல எழுதப்பட்டிருக்குது. ஆனால் உண்மையிலேயே அந்த வசனங்களின் பின்னணியை பார்த்தோம்னா பெண்களை அடக்கி வைக்கிறதுக்காக தான் அவர்கள் ஆண்களுக்கு சமம் அப்படிங்கிறது போல Bible சொல்லுதே தவிர அவங்களுக்கு மரியாதை செலுத்துறதுக்காக இல்லை அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இது எதுக்கு? நான் உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவன், என் வீட்டில் வேலை செய்கிற ஒருத்தர் தாழ்ந்த ஜாதியை சேர்ந்தவர், இப்படி வச்சுக்கோ. இப்போ அவற்றை நான் நீங்களும் நானும் கடவுளுக்கு முன்னால் சமம்தான் சகோதரரே, இறைவனுக்கு முன்னால் நீங்களும் நானும் சமம், அதனால் நீங்கள் என் காலை தொட்டு கும்பிடணும், என் காலு கீழே உட்காரணும், என் செருப்பை துடைக்கணும் அப்படின்லாம் நான் சொல்கிறத நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குற வேலை தான். மற்றபடி நீங்களும் நானும் கடவுளுக்கு முன்னால் சமம் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இது ஒரு ஏமாத்து வேலை தானே. இப்படி தான் பெண்களை பற்றி Bible சொல்லுது. ஆணும் பெண்ணும் கடவுளுக்கு முன்னாலே சமம் அப்படின்னா கடவுளுக்கு முன்னால் சமம், ஆனால் ரெண்டு பேருக்கு சம உரிமை இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இயேசுவுக்குள் ஆணும் பெண்ணும் சமம்தான். ஆணிலிருந்து பெண் வந்தது போல பெண்ணிலிருந்து ஆண் வருகிறான். ஆகையால் பெண்ணை நீ ஆணுக்கு அடங்கி ஒடுங்கி இருக்க வேண்டும் என்று சொன்னவுடன் அதை தவறாக எடுத்துக்கொள்ளாதே அப்படின்னு பெண்களை ஏமாத்துறதுக்காக தான் Bible இப்படி சொல்லுது. Bible இல் இருக்கிற புதிய ஏற்பாடு அதில் உள்ள பழைய ஏற்பாட்டை விட முற்போக்கான கருத்துக்களை போதிக்கிறது என்று ஒரு மேலோட்டமான நம்பிக்கை இருந்தாலும் கூட, முற்போக்கான கருத்துக்களை போதிப்பதாக சொல்லப்படும் அதே புதிய ஏற்பாட்டிலேயே பெண்கள் ஆண்களுக்கு அடங்கி இருக்கணும், ஆண்களுக்கு அறிவுரை சொல்வது கூட தப்பு அப்படின்லாம் கட்டுப்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. கிறிஸ்தவ சபைகளில் ஆண்கள் போதிக்கலாம், ஆனால் பெண்கள் போதிக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்குது. இதுக்கு இவங்க Bible இல் புதிய ஏற்பாட்டிலிருந்து ஓரிரு வசனங்களை ஆதாரமாக காட்டுறாங்க. அந்த வசனம் வந்து சர்ச்சில் சபையில் பெண்கள் ஆண்களுக்கு போதிக்கக்கூடாதுன்னு சொல்லலை, அது வேறு கான்டெக்ஸ்டில் சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி சிலர் விளக்கம் கொடுத்தாலும் கூட, அந்த வசனங்கள் பெண்கள் ஆண்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடாது, அவங்களுக்கு ஆண்களுக்கு அடங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. இப்போது ஏன் வந்து பெண்கள் ஆண்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடாது? காரணம் என்ன தெரியுமா? Bible என்ன காரணம் சொல்லுது தெரியுமா? பெண்கள் எளிதாக பாவம் செய்யக்கூடியவர்களாம். Bible ஐ இப்படி முத்திர குத்துது பெண்கள் மேலே. பெண்கள் ஆண்களை விட எளிதாக பாவம் பண்ணிடுவாங்க, அதனால அவங்க வந்து ஆண்களுக்கு போதிக்கக்கூடாது, அவங்களுக்கு அந்த தகுதி இல்லைன்னு சொல்லி Bible விளக்கமாக சொல்லுது. அப்போ பெண்களை அடிப்படையிலேயே பெரிய பாவிகள் அப்படின்னு சித்தரித்து அதை பெண்களையே நம்ப வச்சு நாங்கள் அப்படி தான் பெண்களை தங்களை பற்றி தாழ்வாக பேசுகிற நிலைமையில Bible வச்சிருக்கு. பெண்கள் ஆண்களுக்கு அடங்கி ஒடுங்கி இருக்கணும், இது புதிய ஏற்பாட்டில் உள்ள போதனை. இன்னைக்கு பொதுவாக பெண்கள் யாரும் Bible சொல்கிறபடி அப்படி ஆண்களுக்கு அடங்கி ஒடுங்கி இருக்கிறது இல்லை. காலம் மாறிடுச்சு. இன்னைக்கு நிறைய ஆண்கள் கூட பெண்கள் தங்களுக்கு அடங்கி ஒடுங்கி இருக்கணும்னு எதிர்பார்க்கறது இல்லை. இது ஒரு நல்ல சமுதாய மாற்றம். ஆனால் இந்த மாற்றம் Bible இன் அடிப்படை கொள்கைக்கு எதிராக வந்த ஒரு மாற்றம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ Bible தான் ஆண்களை விட பெண்கள் தாழ்ந்தவர்கள் என்கிற தவறான ஒரு நம்பிக்கையை இந்த மனித சமுதாயத்திற்குள் பரவலாக விதைத்தது என்பதற்கான ஆதாரத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம், Bible இல் முதல் புத்தகத்தில் 2ஆம் அத்தியாயத்தில் தேவன் வந்து மனிதனை படைத்தான் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் அப்படின்னு சொல்லி 6 நாட்களை எல்லாத்தையும் படைச்சார்னு சொல்லப்பட்டிருக்கிற அந்த கதை ஒரு பொய் கதை. அதை பற்றி வேற ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இப்போது குறிப்பாக மனிதனை எப்படி படைத்தார் அப்படின்னு Bible சொல்கிறத பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன் பாருங்க. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்துமாவானான். இப்போ மனுஷனை படைச்சிருக்கார், அதாவது ஆணை. இப்படி படைத்ததற்கு பிறகு அவர் என்ன பண்றார் பாருங்க, 21ஆம் வசனத்துல தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார், அவன் நித்திரை அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். 22ஆம் வசனம், தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். ஆணை படைத்துவிட்டு பிறகு அவனுடைய விலா எலும்பை எடுத்து ஒரு பெண்ணை உருவாக்கி இருக்கிறார் அப்படின்னு Bible சொல்லுது. இந்த இடத்துல தான் Bible பெண்களை மிகவும் தாழ்ந்தவர்களாக சித்தரித்து காமிக்குது. எப்படின்னு பாருங்க.
இங்கே என்ன பார்க்குறோம்? தேவன் மண்ணை எடுத்து மனிதனை உருவாக்குறார், அதாவது ஒரு ஆணை. அதற்கு பிறகு மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல அப்படின்னு யோசிக்கிறார். அந்த 18ஆம் வசனத்தை பாருங்க. பின்பு தேவனாகிய கர்த்தர் மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். அதனால அவர் அதற்கு பிறகு பெண்ணை படைக்கிறார். அப்போது அவருடைய ஒரிஜினல் பிளான்ல ஆண் மட்டும்தான் இருக்கிறான், பெண் கிடையாது. பெண்ணை படைக்கும் திட்டம் அவருக்கு முதல்ல இல்லை. அப்போ இங்கேயே எப்படி Bible பெண்ணை ஒரு தாழ்ந்தவளாக காட்டுது அப்படிங்கிறத பாருங்க. சரி, இப்போ இதை நான் சொல்லும்போது கிறிஸ்தவ சங்கிகள் பெண்கள்கிட்ட என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சர்ப்பம் ஏவாளிடம் தந்திரமாக பேசி அவளை வஞ்சித்தது போல இந்த லெனின் என்பவர் மிகவும் தந்திரமாக பேசி உங்களை வஞ்சிக்கிறார், உங்கள் மனதில் கொடிய நஞ்சை விதைக்கிறார் அப்படின்வாங்க. இது இந்த கிறிஸ்தவ சங்கிகள் உங்களை தொடர்ந்து ஏமாத்துறதுக்கு பயன்படுத்துகிற இன்னொரு தந்திரம். நீங்கள் சிந்திச்சிங்கன்னா Bible இல் இருக்கிற தவறுகளை கண்டுபிடிச்சிருவீங்க அப்படிங்கிறதுக்காக உங்களை சிந்திக்க விடாமல் செய்கிறதுக்கு இப்படிப்பட்ட பொய்யான எச்சரிப்புகளை எல்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. உண்மையில் இது பெண்களுக்கான செய்தி இல்லை, ஆண்கள் பெண்கள் இருவருக்குமான செய்தி. தொடர்ந்து கவனித்து பாருங்கள் Bible என்ன சொல்லுது அப்படின்னு. தேவனுடைய திட்டத்தில் பெண் என்பவள் ஒரு ஆஃப்டர் தாட் தான். அதாவது பெண்ணை படைக்கணும் அப்படின்னு முதல்ல அவருக்கு திட்டம் கிடையாது. ஆணை படைச்சிட்டு அவன் தனியாக இருக்கிறது நல்லதில்லை அப்படிங்கிறதுக்காக ஒரு பெண்ணை படைச்சிருக்காரு அதுக்கப்புறம். ஆனால் இதில் என்ன பெரிய வேடிக்கைன்னா, ஆண் தனியாக இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஒரு துணையை உருவாக்க வேண்டும் அப்படின்னு முடிவு செஞ்சப்போ கூட அவர் ஒரு பெண்ணை அவனுக்காக உருவாக்கணும்னு முதல்ல முடிவு பண்ணல. என்ன முடிவு செஞ்சார் தெரியுமா? கவனிங்க, ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் 18 வசனத்திலிருந்து திரும்ப வாசிக்கிறேன். பின்பு தேவனாகிய கர்த்தர் மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதில்லை, ஏற்ற துணை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். ஆண் தனியாக இருக்கிறது நல்லதில்லை அப்படின்னு பார்த்துட்டு அவனுக்கு ஏற்ற துணை உண்டாக்கணும்னு யோசிக்கிறார். யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாரு தெரியுமா? உடனேயும் பெண்ணை படைக்கல. ஆணுக்கு துணையாக பெண்ணை படைக்காம மிருகங்களையும் பறவைகளையும் படைச்சிருக்கார். 19ஆம் வசனத்தை பாருங்க. தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பேரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அப்போ மனிதன் தனிமையாக இருக்கிறது நல்லதல்ல, ஆண் தனியாக இருக்கிறது நல்லதில்லைன்னு கடவுள் யோசிச்சப்போ அவனுக்கு துணையாக பெண்ணை படைக்காமல் மிருகங்களையும் பறவைகளையும் படைச்சிருக்கார். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்க 20ஆம் வசனத்தில். அப்படியே ஆதாம் சகலவித நாட்டு மிருகங்களுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் சகலவித காட்டு மிருகங்களுக்கும் பேரிட்டான். ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை. அப்போ இந்த மிருகங்களையும் பறவைகளையும் தான் ஆணுக்கு துணையாக கடவுள் படைச்சிருக்கார். அதுக்கப்புறமும் அவனுக்கு ஏற்ற துணை கிடைக்கல அப்படின்னு யோசிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா பெண்ணை உருவாக்குறார் 21ஆம் வசனத்தில். அப்போ ஆணுக்கு துணையாக பெண்ணை அவர் படைக்கணும்னு முதல்ல தீர்மானிக்கல. மிருகங்களையும் பறவைகளையும் படைச்சிருக்கார். அவைகள் அவனுக்கு ஏற்ற துணையாக இல்லை என்பதால் அதற்கப்புறமா பெண் அவர் படைச்சிருக்கார், அவ்வளவுதான். அப்போ பெண் என்பவள் Bible ஐ பொறுத்தளவு கடைசி ஆப்ஷன், வேற எதுவுமே ஒத்து வரல, அதனால பொண்ணு.
ஆம்பளைங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு மகள். அந்த பொண்ணு மேலே அவ்வளோ பாசம் காட்டி அருமையாக வளர்க்குறீங்க. அந்த பொண்ணுக்கு கல்யாண வயசு வரும்போது ஒரு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் மாமியார் வீட்டில் ஒரு பிரச்சனை. இப்போ அங்கே நீங்கள் விசாரிக்க போகிறீங்க. அப்போ பொண்ணோட மாமியார் உங்ககிட்ட சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணை ஏதோ பெரிய இவன் நினச்சிக்காதீங்க, எங்கள் பையன் ஏதோ தனியாக இருக்கானே அப்படிங்கிறதுக்காக தான் உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சோம். அதுவும் உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நாங்கள் முதல்ல நினைக்கல. ஒரு நாய் வாங்கி கொடுத்தோம் பையனுக்கு துணையாக இருக்கட்டுமேனு. அப்புறம் ஒரு குரங்கு வாங்கி கொடுத்தோம் அவனுக்கு துணைக்கு. அப்புறம் அதெல்லாம் அவனுக்கு ஏற்ற மாதிரி இல்லை, வயசு பசங்களுக்கு சில தேவையெல்லாம் இருக்கும்ல, அதுக்காக தான் நாய் குரங்கு இதெல்லாம் ஒத்து வராது அப்படிங்கிறதுனால அதுக்கப்புறம் உங்கள் பொண்ணை கட்டி வச்சோம், அவ்வளவுதான். இப்படி அவங்க உங்ககிட்ட சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? இதை விட உங்கள் மகளை கேவலப்படுத்த முடியுமா? அப்படி தான் ஆதியாகமம் கதை பெண்களை சித்தரித்து காமிக்குது. ஆணை முதல்ல படைச்சார், அதுக்கப்புறம் பெண்ணை படைச்சார். இங்கேயே பெண்ணை வந்து தாழ்த்தி காமிக்குது Bible. ஆனால் அதை விட ஏன் பெண்ணை ரெண்டாவது படைச்சார் அப்படிங்கிறதுக்கான காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, பைபிளை பொறுத்தளவு பெண் என்பவள் எந்த அளவு மட்டரகமானவள் அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பெண்ணை ஆண்டவர் இரண்டாம் பட்சமாக ஆணுக்கு தாழ்ந்தவளாக படைத்தார் அப்படின்னு நம்ப வச்சாதான் எப்பவுமே பெண்களை அடக்கி வைக்க முடியும். இரண்டாவது, பெண் தான் முதல்ல பாவம் பண்ணால்னு ஆதியாகம புத்தகம் சொல்லுது Bible. இதுக்கும் காரணம் என்ன? அப்போதான் பெண்ணை நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கையும் புகுத்தலாம். ஆக இந்த Bible இல் இருக்கிற ஆதியாகமம் புத்தகம் பெண்களுக்கு எதிராக எழுதப்பட்ட ஒரு கட்டுக்கதை. பெண்களை இப்படி தாழ்வாக சித்தரித்து அவர்கள் பெரிய பாவிகள் அப்படிங்கிற முத்திரையை குத்துனாதான் தொடர்ந்து அதன் அடிப்படையில் பெண்களை மட்டப்படுத்தி மற்ற சட்டத்திட்டங்களை உருவாக்க முடியும். அந்த தந்திரத்தின் அடிப்படையில் எப்படி Bible எழுதின ஆசிரியர்கள் Bible முழுவதும் பெண்களுக்கு எதிராக கட்டளைகளை எழுதி வச்சிருக்கிறாங்க பாருங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பெண்கள் ஆண்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடாது, ஆண்களுக்கு அடங்கி இருக்கணும்னு புதிய ஏற்பாட்டில் ஒரு கட்டளை இருக்குன்னு. அதை எழுதினது இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலர் என்று சொல்லப்படும் பவுல். 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரத்தில் அப்படி எழுதியிருக்கார். வாசிக்கிறேன் பாருங்க. 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் ஸ்திரீயானவளுக்கு நான் உத்தரவு கொடுக்கிறதில்லை, அவள் அமைதலாக இருக்க வேண்டும். இப்போ என்ன காரணத்தினால பெண்கள் ஆண்களுக்கு அடங்கி இருக்கணும், ஆண்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடாது அப்படின்னு பவுல் சொல்றார் அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சிங்கன்னா, பிறகு பைபிளின் முதல் புத்தகமாகிய ஆதியாகமத்தில் ஏன் தொடக்கத்திலேயே பெண்களை மட்டப்படுத்தியும் பாவிகளாகவும் Bible சித்தரித்து காட்டியிருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக விளங்கும். ஏன்னு பாருங்க, அந்த வசனத்தை திரும்ப வாசிக்கிறேன். 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 12. உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் ஸ்திரீயானவளுக்கு நான் உத்தரவு கொடுக்கிறதில்லை, அவள் அமைதலாக இருக்க வேண்டும். ஏன் அப்படி இருக்கணும்? காரணத்தை அடுத்த வசனத்தில் சொல்றார். 13ஆம் வசனத்தில், எண்ணத்தினாலெனில் முதலாவது ஆதாம் உருவாக்கப்பட்டான், பிறகு ஏவாள் உருவாக்கப்பட்டாள். கவனிச்சிங்களா? ஏன் பெண்கள் ஆண்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடாது, ஆண்களுக்கு எப்பவும் அடங்கியிருக்கணும்? காரணத்தை சொல்றார் பவுல். எண்ணத்தினாலெனில் முதலாவது ஆதாம் உருவாக்கப்பட்டான், பின்பு ஏவாள் உருவாக்கப்பட்டாள். அப்போது படைக்கும் போதே கடவுள் ஆணத்தை முதல்ல படைச்சார், பெண்ணை ரெண்டாவது படைச்சிருக்கார். அதனால பெண் ஆணுக்கு அறிவுரை சொல்லக்கூடாதுங்கிறார். எவ்வளவு தந்திரம் பாருங்க.
எப்படி ஆதியாகம புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிற அந்த பொய் தொடர்ந்து பெண்களை ஏமாற்றுவதற்கு, அடக்கி வைப்பதற்கு பயன்படுத்தப்படுது. அது மட்டும் இல்லை, அடுத்த வசனத்தில் என்ன சொல்றார் பாருங்க, 14ஆம் வசனத்தில், மேலும் ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஸ்திரீயானவளே வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உட்பட்டாள். ஏன் பெண் ஆணுக்கு அடங்கி இருக்கணுமா? ஏன் ஆணுக்கு பெண் அறிவுரை சொல்லக்கூடாதான்? Bible சொல்லுது. பவுல் சொல்றார், ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஸ்திரீயானவள் பெண்ணே வஞ்சிக்கப்பட்டாள். பெண் தான் பாவம் செஞ்சா, அதனால அவ ஆணுக்கு அறிவுரை சொல்லக்கூடாது, அவ அடங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பெண்களை அடித்து மட்டப்படுத்தி நீ அப்படியே தான் இருக்கணும், ஏன்னா கடவுளே ஒன்று அப்படி தான் படைச்சிருக்கார் அப்படின்னு சொல்லி Bible சொல்லுது. இப்போ யோசிச்சு பாருங்க, இந்து மதத்தில் சாதி பிரச்சனை இருக்குது. படைக்கும் போதே ஒருத்தன் உயர்ந்தவன் ஒருத்தன் தாழ்ந்தவன் கடவுள் படைச்சதாக இந்து மதத்தில் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறாங்க. படைப்பிலே ஒருத்தன் உயர்ந்தவன் இன்னொருத்தன் தாழ்ந்தவன் ஒரு கடவுள் படைச்சிருந்தா அது கடவுளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது படைக்கும் போதே ஆணை உயர்ந்தவனாக பெண்ணை தாழ்ந்தவளாக படைத்திருக்கிறார் கடவுள் அப்படின்னு Bible சொல்லுது. அப்படின்னா இந்த Bible காட்டுற கடவுள் உண்மையான கடவுளாக இருக்க முடியுமா? இருக்க முடியாது. இது மனித கற்பனையில் உருவான கடவுள். ஆண் ஆதிக்கம் இருந்த காலத்தில் பெண்களை அடக்கி வைக்க வேண்டும் என்கின்ற ஆணாதிக்க கொள்கை உடையவர்களால் எழுதப்பட்டது இந்த Bible. இது தேவனுடைய வார்த்தை அல்ல, இது மனிதனுடைய கை வேலைப்பாடு.